Hello friends, welcome to 5 second GK. இந்த வீடியோவில் சாகித்ய அகாடமி விருது 2023 தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் 5 ஆகஸ்ட் 2019. கரெக்டாக பதில் சொன்ன 5 second GK நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். சாகித்ய அகாடமி எந்த ஆண்டு தொடங்கப்பட்டது? விடை 12 மார்ச் 1954ஆம் ஆண்டு. சாகித்ய அகாடமி இந்திய அரசினால் மார்ச் 12, 1954இல் தொடங்கப்பட்ட ஒரு அமைப்பாகும். இந்திய மொழிகளில் வெளிவரும் சிறந்த படைப்புகளை பிற மொழிகளில் மொழிபெயர்த்து வெளியிடுவது, சிறந்த படைப்புகளை விருது அளித்து ஊக்கப்படுத்துவது போன்ற பல பணிகளை செய்து வருகிறது சாகித்ய அகாடமி. சாகித்ய அகாடமி ஒரு தன்னாட்சி அமைப்பாகும். சாகித்ய அகாடமி விருது முதன் முதலில் எந்த ஆண்டு வழங்கப்பட்டது? விடை 1955ஆம் ஆண்டு. தமிழில் முதன் முதலில் சாகித்ய அகாடமி விருது 1955ஆம் ஆண்டு ராபி சேதுபிள்ளை அவர்களின் தமிழின்பம் என்ற கட்டுரை தொகுப்புக்காக வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருதுக்கு தேர்வு செய்யப்பட்ட நூலினை எழுதிய நூலாசிரியருக்கு முதன் முதலாக 1955ஆம் ஆண்டில் ரூபாய் 5000 பரிசு தொகை வழங்கப்பட்டது. சாகித்ய அகாடமி விருது எந்த துறையில் வழங்கப்படும் இந்தியாவின் உயரிய விருதாக கருதப்படுகிறது? விடை இலக்கியம். சாகித்ய அகாடமியின் தலைமையகம் எங்கு அமைந்துள்ளது? விடை புதுடில்லி. சாகித்ய அகாடமியின் தற்போதைய தலைவர் மாதவ் கௌசிக். எத்தனை மொழிகளில் வெளியாகும் சிறந்த இலக்கிய படைப்புகளுக்கு ஆண்டுதோறும் சாகித்ய அகாடமி விருது வழங்கப்படுகிறது? விடை 24 மொழிகள். 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது தமிழ் மொழி பிரிவில் யாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது? விடை தேவி பாரதி. 2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருது தமிழ் மொழி பிரிவில் தேவி பாரதியின் Neervazhi Padooum எனும் நாவலுக்காக அறிவிக்கப்பட்டுள்ளது. Neervazhi Padooum நாவல் குடிநாசுவர் எனப்படும் சிறுகுடி மக்களின் வாழ்வியலையும் ஒரு தனி மனிதனின் வாழ்க்கையின் வீழ்ச்சியையும் உணர்வுபூர்வமாக எடுத்து சொல்லும் நூலாகும்.
2023ஆம் ஆண்டுக்கான சாகித்ய அகாடமி விருதுகளை மத்திய அமைச்சகம் அறிவித்துள்ளது. மொத்தம் 24 மொழிகளில் வழங்கப்படும் சாகித்ய அகாடமி விருதுகளில் 9 கவிதை நூல்கள், 6 நாவல்கள், 5 சிறுகதை நூல்கள், 3 கட்டுரைகள், ஒரு இலக்கிய ஆய்வு நூல் ஆகியவை இந்த ஆண்டுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளது. சாகித்ய அகாடமி விருது 2023 பெற்ற மற்ற மொழிகள்: மலையாளத்தில் EV. ராமகிருஷ்ணனும், தெலுங்கில் டி. பதஞ்சலி சாஸ்திரியும், கன்னடத்தில் லக்ஷமிஷா தொல்பாடியும், ஹிந்தியில் சஞ்சீவும், ஆங்கிலத்தில் நீலம் சரண் கவுரும் இந்த விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். 2023ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது பெற்ற தேவி பாரதியின் நாவல் எது? விடை நீர்வழி படூஉம். 2023 சாகித்ய அகாடமி விருது பெற்ற தேவி பாரதியின் இயற்பெயர் என்ன? விடை ராஜசேகரன். தேவி பாரதி என்ற ராஜசேகரன் திருப்பூர் மாவட்டம் புது வெங்கரையம்பாளையத்தில் 1957இல் பிறந்தார். தேவி பாரதியின் பெற்றோர் நல்லமுத்து முத்தம்மாள் ஆவார். தமிழக அரசின் கல்வித்துறையில் இளநிலை உதவியாளராக பணியாற்றியுள்ளார் தேவி பாரதி. இவர் நிழலின் தன்மை, நட்ராஜ் மகராஜ், நொய்யல் ஆகிய நாவல்களையும் ஏராளமான சிறுகதைகளையும் எழுதியுள்ளார். சாகித்ய அகாடமி விருதுடன் வழங்கப்படும் ரொக்கத் தொகை எவ்வளவு? விடை ரூபாய் 1 லட்சம். சாகித்ய அகாடமி விருதுடன் தாமிர பட்டயம், சால்வை மற்றும் ரூபாய் 1 லட்சம் ரொக்கமும் வழங்கப்படும். 2023ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி யுவ புரஸ்கார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை ராம் தங்கம். ராம் தங்கம் அவர்கள் எழுதிய திருக்கார்த்தியல் என்ற சிறுகதை தொகுப்புக்காக யுவ புரஸ்கார் விருது வழங்கப்பட்டது. 2023ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி பால புரஸ்கார் விருது யாருக்கு வழங்கப்பட்டது? விடை உதயசங்கர். உதயசங்கர் அவர்களின் ஆதனின் பொம்மை என்ற நாவலுக்காக பால புரஸ்கார் விருது வழங்கப்பட்டது. தமிழில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் எழுத்தாளர் யார்?
விடை ராபி சேதுப்பிள்ளை. தமிழ் இன்பம் என்ற நூலுக்காக 1955ஆம் ஆண்டு சாகித்ய அகாடமி விருது பெற்றார். தமிழில் சாகித்ய அகாடமி விருது பெற்ற முதல் பெண் எழுத்தாளர் யார்? விடை ராஜம் கிருஷ்ணன். வேருக்கு நீர் என்ற நூலுக்காக 1973ஆம் ஆண்டு விருது பெற்றார். சிவப்பு கழுத்துடன் ஒரு பச்சை பறவை எனும் சிறுகதைக்கு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் யார்? விடை அம்பை, 2021ஆம் ஆண்டு. tnpsc எக்ஸாம்ஸில் சாகித்ய அகாடமி விருது டாப்பிக்கிலிருந்து 1 or 2 கொஸ்டின்ஸை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நம்ம சேனலில் 6ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தமிழ் பாட புத்தகங்களில் இடம்பெற்றுள்ள சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் பட்டியலை தொகுத்து கொடுத்துருக்குறோம். இந்த வீடியோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறோம். தேவைப்படுறவங்க செக் பண்ணி பாருங்கள். இதுவரை 2023 சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்கள் பற்றி பார்த்தோம். இப்போ 2022 சாகித்ய அகாடமி விருது பெற்றவர்களை ரிவைஸ் பண்ணிக்கலாம். 2022 சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் மு. ராஜேந்திரன், காலாபாணி என்ற நாவலுக்காக. 2022ஆம் ஆண்டு தமிழ் மொழிபெயர்ப்பு சாகித்ய அகாடமி விருது பெற்றவர் கே. நல்லதம்பி, யாத்வேசம் என்ற நூலுக்காக. 2022 யுவ புரஸ்கார் விருது பெற்றவர் பி. காளிமுத்து, தனித்திருக்கும் அரளிகளின் மதியம் என்ற நூலுக்காக. 2022 பால புரஸ்கார் விருது பெற்றவர் ஜி. மீனாட்சி, மல்லிகாவின் வீடு எனும் சிறுகதை தொகுப்புக்காக. நண்பர்களுக்கான கேள்வி: கவிஞர் மு. மேத்தாவுக்கு சாகித்ய அகாடமி விருது எந்த நூலுக்கு வழங்கப்பட்டது? ஆன்சரை கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.